Viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறது ஆல்ரெடி தமிழ்லையும் டைட்டிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் நேரத்தை வரையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுறேங்க. மேலே இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிவிடுங்க.
ஆரம்பிக்கலாம்.
நண்பனுக்கு வண்டி ஓட்டலாம்னு சொல்லிட்டு ஓட்ட கற்று கொடுத்துருக்காங்க. யூட்டன் அடிக்கணும், இந்த ரோடுல அடுத்த ரோடு, அதனால பிரேக் அடின்னு சொல்ல அவன் அழுத்திருக்கான் பாருங்க ஆக்சிலேட்டரை. இந்த பைக் இருக்க தானே நம்ம ரிசர்வ், அதனால பைக்கை நல்லா பார்த்துக்கணும். சுவாக. ஏங்க சும்மா இருந்ததால அவன் கம்முன்னு இருந்திருப்பாங்க. லிட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு கேட்டாங்க. அதான் பைபிளை கோத்து விட்டான். ஏங்க யார் யாருக்கு எதை கொடுத்தா கரெக்டாக இருக்குமோ அதை அதை கொடுத்தா தாங்க கரெக்டாக இருக்கும். எக்ஸல் ஓட்டுறவங்க கிட்ட போய் யமகா வண்டியை கொடுத்தா என்ன நடக்கும்? இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கு இருக்க குசும்பு இருக்குது பாருங்க. பாருங்க, இண்டிகேட்டரை போட சொன்னால் என்ன பண்ணி திரும்பி இருக்கான் பாருங்க. இல்லைங்க எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்னு அக்கா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஈஸியான விஷயம் நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி கொடுத்தவரே பிரேக்கை பிடிக்க மட்டும் சொல்லி கொடுக்காம விட்டார். அதன் விளைவு ஏங்க இவன் ராங் ரூட்டில் வந்தது இல்லாமல் நம்ம கிட்ட மிடில் வரல காமிச்சிட்டு போகிறாங்க. இவனை சும்மா விடக்கூடாதுன்னு பார்த்தா அவன் எங்கேயோ விட்டாங்க வண்டியை. மச்சான் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கியிருக்கேன் மச்சான், முத முதல்ல உன்னை தான் ஏற்றலான் இருக்கேன்.
சோலி முடிச்சு.
என்னங்க சொல்றீங்க? 10 நிமிஷம் டெலிவரி பண்ணுமா? என் ஏஜென்ட் வருவான் பார்த்துங்க. ஏன்டா இவனை பார்த்தா உங்க ஏஜென்ட் மாதிரி தெரியடா, எமனோட ஏஜென்ட் மாதிரி தெரியறானா? ஜஸ்ட் மிஸ்டா. எல்லா கேங்லேயும் இந்த மாதிரி ரெண்டு நண்பர்கள் இருப்பாங்க, வேடிக்கை பார்த்துட்டே போய் ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அண்ணன் ஷார்ட்கட்டில் போய் சருன்னு போகலான்னு பார்த்தாரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
தலைவன் ஒருவேளை பாலையா ஃபேனாக இருப்பானோ? அக்கா ஃபோனு கீழே விழுந்துடுச்சேன்னு கீழே இறங்க தொல்லை விட்டது அப்படின்னு விட்டாரு பாரு வண்டியை.
என்னடி வண்டி பிக்கப் இல்லை? அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், நீ ஓட்டு. என்னடி ஏறவே மாட்டேங்குது? அப்ப இறங்கிடு.
ஏண்டா ஏன் பண்ணி கோல போகிறான்னா போகிற வர ஆளை போடுறாங்க அவன். இல்லை இல்லைங்க, மோஸ்ட்லி இந்த மாதிரி பைத்தியக்காரணங்களால தான் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அப்படி என்ன பண்ணான்னு கேட்குறீங்களா? நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. அடடா, இது வேற யாரும் இல்லைங்க, என் நண்பன் தான். அவன் பொண்டாட்டி கால் பண்ணி ஒன்று சொன்னாங்க, அதுக்குன்னு இப்படி கிளம்புறான். என்ன சொன்னாங்கன்னு கேட்குறீங்களா?
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
ஏங்க உண்மையாக பைத்தியக்காரத்தனத்தில் இவனுக்கு ரெண்டு பேரையும் அடிச்சிக்க முடியாதுங்க. பாருங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு.
ஏன்டா போர் அடிக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. கொஞ்ச நேரத்தில் டிரைவர் செத்து பொழைச்சிட்டாங்க. ஏன்டா வியாபாரம் பண்ணிட்டு வாங்கன்னு அமிச்சா எவ்வளோ பெரிய விபத்தை பண்ணியிருக்கானுங்க பாருங்க. டேய் என்னடா சண்டை எடுத்துகிட்டு வந்து நிற்கிற? டேய் மச்சான் ஒன்றும் பண்ணடா, பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு போனால் கொஞ்சம் நல்லா தடுமாறி என்ன ஆச்சு?
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு.
என்ன தாத்தா நீ மண்ணு கோச்சிட்டு போயிட்டு இருக்க, என் பொண்டாட்டி அடுத்த ஜென்மத்தில் நீ தான் புருஷனா வேணும்னு கேட்குற, இந்த ஜென்மமே நம்மளால தாங்க முடியல, அடுத்த ஜென்மம்லாம் நம்மளால கண்டினியூ பண்ண முடியாதா? டேய் மச்சான் சொன்னா புரிஞ்சுக்கடா, 8 போட்டேன்னு வச்சுக்க அடுத்த செகண்டில் லைசன்ஸ் உனக்கு வந்துடும்டா, அதனால பொறுமையாக 8 போறான்னு சொல்ல அவன் ஒரு 7.5 கூட்டி விட்டு போயிட்டாங்க.
என்னடி வண்டி ஓட்ட தெரியாதுன்னு சொல்கிறேன், ஆனால் சூப்பராக ஓட்டுறேன். அதெல்லாம் அப்படி தாண்டி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, எம்மனை கண்ணு முன்னாடி காட்டுறேன். எது?
தலைவன் விழாமல் இருக்கிறதுல வேர்ல்ட் ரெக்கார்டு படைச்சவன் போலக்குது. தலைவன் வேகமாக போகணுமேன்னு சொல்லிட்டு ரேஸை கொடுத்த ஃபர்ஸ்ட் கீரை போட விழுந்துருச்சு ஃப்ரண்ட் வீலு. நம்ம வீடியோட டைட்டிலுக்கு ஏற்ற தரங்கெட்ட டிரைவர் இவன் தாங்க. பாருங்க என்ன மாதிரி ஓட்டி இன்னொருத்தரை மாட்டி விட்டு போனான் பாருங்க அந்த கருப்பு டிஷர்ட்டு.
TM by.
ஏன்னா ஃப்ரண்ட் கீர் ஒர்க் ஆகலையே, நான் ரிவர்ஸ்லேயே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது என்ன பண்ணி வச்சிருக்கான்னு. அடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வண்டி ஏறி அடிக்கடி பொருளை ஆட்டே போறானுன்னு சொல்லிட்டு பொருளை பார்த்துக்கிட்ட மாதிரி ஆச்சு, வண்டி ஓட்டின மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு வண்டியோட பாடியை திருப்பி வச்சுட்டான். என் நண்பன் கிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் ஈஸியாக முடிப்பாங்க. லாரி என்ஜினை வந்து சர்வீஸ் விட்ருக்கேன்னு சொன்னாங்க, பாருங்க எப்படி எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணியிருக்கான்னு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஏன்டா திருட்டு மணல் ஆள்றவனை எப்படியா பிடிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் சேஸ் பண்ணி போகலான்னு பார்த்தா அந்த டிரைவர் என்ன மாதிரி பண்ணி தப்பிச்சிருக்கான் நீங்களே பாருங்களேன்.
கெச்சு சேகருக்குல்ல சௌந்தரு சௌந்தரு உனக்கு தான்.
அடடா அது ஒன்றும் இல்லைங்க, வருஷம் வருஷம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டுறாரு தவிர அதை கிளைம் பண்ணலையா, அதுக்கு தான் ஒரு சாகசத்தை பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகாமல் பார்த்துக்கிறாரு. சரி ஒன்றும் கவலைப்பட 5 நிமிஷத்தில் உன்னை எடுத்துகிட்டு போய் சேர்த்துறேன்னு சொன்னாங்க, கடைசியில் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற மாதிரி ஆக்கிட்டாங்க. அடடா ஃப்ரெண்டு கூட போறியா பார்த்து சூதானமாக போன்னு சொன்னாங்க, அப்போ புரியல இப்போ புரியுதுங்க எனக்கு. மச்சான் கார் பஞ்சர் ஆச்சுன்னு சொன்னாங்க, அதுக்கு என்ன ஒரு ஐடியா கொடுத்து பிரமாதமாக பண்ணியிருக்கான் பாருங்க. டேய் என்ன மச்சான் சின்ன பசங்க மாதிரி சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கா, எது சைக்கிளா, இது ஊ வண்டி தான்டா. எது ஏன் வண்டியா? டேய் ஒழுங்கா கீழே இறங்கடா நஞ்சிட போகுது. நீ ஒன்றும் பண்ணாதான் நானே வண்டியை பார்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான் ஒரு rider என்கிட்டே நீ இப்படி சொல்கிறேன் நானே பார்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க அக்கா. ஆனால் நீங்கள் யாரை வேணால் பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பைக்கரை பார்த்துருக்க முடியாது. ஏங்க மேலேயே பார்க்குறீங்க, கொஞ்சம் கீழே பாருங்க. மச்சான் எல்நீர் மட்டும் எப்படியா டெலிவரி பண்ணுறேன்னு சொன்னால் என்னென்னலாம் கூட்டு வந்திருக்கான் பாருங்க.
கோடை காலத்தில்.
நண்பனுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு வண்டியை முறுக்கிட்டு ரோட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி போய் கடைசியில் என்ன ஆனானுங்க நீங்களே பாருங்க.
என்ன விவர்ஸ், ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு 1 ஹவராக மண்டையை போட்டு உடச்சி என்ன பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் நாங்கள் ரெண்டு பேரே காட்டுறேன், என்ன பண்ணியிருக்கானுங்க பாருங்க நீங்களே. டேய் மச்சான் நம்பி உக்காரா ஒன்றாவாது. யார் எனக்கா? இல்லை மச்சான் வண்டிக்கு. எல்லாருக்கும் உங்களை பிடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. திருடனுங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் உங்கள் பொருளை பத்திரமா வச்சுங்க. டிக்டாக்னா தலைவனுக்கு ரொம்ப பிடிக்கும் போலுங்க. அதான் தீயா பண்ணலாம்னு நினைக்கும் போது திடீர்னு வந்தவனுங்க என்ன சம்பவம் பண்ணியிருக்கானுங்க பாருங்க. என்ன மச்சான் உனக்கு எட்டு போட தெரியுமா? எங்கே கொஞ்சம் ஏழரை போட்டு கட்டுன்னு விளாட்டா சொல்ல அவன் என்ன போட்டிருக்கான் பாருங்க. ஏன்டா அதான் வழியை விட்டனே அப்புறம் ஏன்டா ஹார்ன் அடிக்கிற, அப்படிக்கா போடான்னு சொல்ல அதே மீறி அவன் ஹார்ன் அடிக்க அவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. அவன் பைக்கை தன்னை தவிர வேற யாரையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்கான் பாருங்க தலைவன். நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம்.